தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. வள்வாய மதிமிளிரும் வளர்சடையினானை மறையவனை வாய்மொழியை வானவர் தம்கோனை. வள்வாய மதிமிளிரும் வளர்சடையினானை மறையவனை வாய்மொழியை வானவர் தம்கோனை. புள்வாயை கீண்டுலகம் விழுங்கி உமிழ்ந்தானை பொன்னிறத்தின் முப்புரிநூல் நான் முகத்தினானை. முள்வாய மடல் தழுவி முடத்தாழை இன்று மொட்டலர்ந்து விரை நாறும் உருகு விரி பொழில் சூழ். முள்வாய மடல் தழுவி முடத்தாழை இன்று மொட்டலர்ந்து விரை நாறும் உருகு வெறி பொழில் சூழ். கள்வாய கருங்குவளை கண் வளரும் கழனி, கள்வாய கருங்குவளை கண் வளரும் கழனி கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே, கானாட்டு முள்ளூரில் கண்டு தொழுதேனே.